மூன்றாவது, சரியா? இது ரெண்டாவது தேற்றம், முக்கோணி சம்பந்தமான இரண்டாவது தேற்றம். அடுத்து மூன்றாவது தேற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கோணியின், இது வந்து பெரும்பாலான பாஸ்ட் பேப்பர்ஸ்ல இந்த கேள்வி நீங்க பார்க்கலாம். சரியா? முக்கோணியின், சரியா, முக்கோணியின் யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணம். முக்கோணியின் யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணம்னா பாருங்க, இந்த பக்கத்தை கொஞ்சமா நீட்டி விடுறோம். நீட்டி விடுறதுன்னா என்ன செய்யறது? ரூலரை வச்சு கொஞ்சமா அதிகமா நீட்டிட்டு விடுறோம். இப்போ நமக்கு ஒரு புறக்கோணம் வந்திருக்கிறார் தானே, இந்த புறக்கோணம் சரியா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனுடைய அகத்தின், சரியா, அகத்தின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமனா இருக்கும். கவனமா பார்க்கணும், அகத்தெதிர்கோணத்துக்கு சமன் இல்ல. முக்கோணியின் ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணமானது அகத்தின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை. அகத்துக்கு எதிராக எத்தனை கோணங்கள் இருக்கு? ரெண்டு கோணங்கள் இருக்கு. சரியா? இந்த ரெண்டு கோணங்களையும் கூட்டுறதுக்கு சமனா இருக்கும். சரியா? உதாரணத்துக்கு இவரு 130 பாகை அப்படின்னா, சரியா, 130 பாகைனா இதை நம்ம எக்ஸ் அண்ட் ஒய்ன்னு எடுத்துக்கொள்வோமே. இந்த கோணம் எக்ஸ் அண்ட் இந்த கோணம் ஒய்னா புறக்கோணம் யாதாயினும் ஒரு பக்கத்தை நீட்ட வரும் புறக்கோணம் அதனுடைய அகத்தின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமனா இருக்கும். எக்ஸையும் ஒய்யையும் கூட்டும் போது 130 பாகையாக இருக்கும். இந்த கேள்வி நீங்க பெரும்பாலும் பாஸ் பேப்பர்ஸ்ல பார்க்கலாம். சரியா? 100க்கு 100% பாஸ் பேப்பர்ல கட்டாயம் ஒரு புறக்கோணம் சம்பந்தமான கேள்வி வரும். சரியா? இதுல என்ன தேற்றம் நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்றத எழுதி கொள்வோம். சரியா? என்ன தேற்றம் அது? முக்கோணியின் புறக்கோணம். சரியா? நம்ம ஏற்கனவே படித்த புறக்கோணமும் இந்த புறக்கோணமும் சமன் இல்லை. சரியா? ஏற்கனவே படித்தது புறக்கோணங்களின் கூட்டுத்தொகை. இங்க வந்து முக்கோணியின் புறக்கோணம் சமன் சமன் அகத்து எதிர். ஓகே, ஆனா ஏனா கோவன்னா அது போதும். Because உங்க பேப்பரை கரெக்ட் பண்ண போறது ஒரு மேத்ஸ் டீச்சர். ஸோ அவங்களுக்கு தெரியும் ஆனா ஏனா கோவன்னானா அகத்தெதிர் கோணம், ஊனா கோவன்னா அப்படின்னா புற கோணம். சரியா? அந்த மாதிரி கூட்டுத்தொகைக்கு கூவன்னா தோணா அதை எழுதுனீங்கன்னா சரி. அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகை, கூட்டு தொகை இந்த மாதிரி எழுதி காட்டினீங்கன்னா சரி. முக்கோணியின் புறக்கோணம் சமன் அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகை. அந்த மாதிரி நான்காவதா முக்கோணத்துல நம்ம பார்க்க போறது, சரியா, சமபக்க முக்கோணம்னா என்ன? சரியா? சமபக்க முக்கோணம்னா என்ன, அது சம்பந்தமான தேற்றங்களை பார்ப்போம். சமபக்க முக்கோணத்துல மூன்று பக்கங்களும் சமனா இருக்கும். சரியா? மூன்று பக்கங்களும் சமனா இருக்கும் அப்படின்னா அதற்கு எதிரா இருக்கிற மூன்று கோணங்களுமே சமனா இருக்கும். சமனான பக்கங்களுக்கு எதிரமைக்கும் கோணங்களும் சமன். இந்த சமனான பக்கத்துக்கு எதிரான கோணம் இவரு, இந்த சமனான பக்கத்துக்கு எதிரான கோணம் இவரு, இந்த சமனான பக்கத்துக்கு எதிரான கோணம் இவரு. இது மூன்றுமே சமனாக இருக்கும். ஆகவே எல்லா கோணங்களுமே கட்டாயம் 60 பாகையாக இருக்கும். 60 பாகையாக இருக்கும். இதுதான் சமபக்க முக்கோணி. சமபக்க முக்கோணி.